இன்றைக்கி அன்னலட்சுமி கிச்சனில் ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் சிக்கன் ரோஸ்ட் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சிக்கன் ரெசிபி பண்ணுறதுக்கு நான் போன்லெஸ் சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம மேரினேட் பண்ணுறதுக்கு நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். அடுத்து கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுக்கலாம், சீரகம், கரம் மசாலா எல்லாத்தையும் வறுத்து நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து காரத்துக்கு சில்லி பவுடர், கொஞ்சம் வந்து மசாலா கொடுக்குறதுக்கு மல்லித்தூள் போட்டுக்கலாம். அடுத்து கொஞ்சம் எலுமிச்சம்பழம் சாறு புழிஞ்சு விட்டுக்கலாம். கொஞ்சமாக தயிர் விட்டுக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டு நம்ம மேரினேட் பண்ணி வச்சிடலாம். சால்ட் போட்டுக்கிறேன். நல்லா மேரினேட் பண்ணி வச்சிடலாம் கொஞ்சம் நேரம். பாருங்கள், நான் கடாயில் இப்போ எண்ணெய் வச்சுருக்கேன். நான் இப்போ இந்த மேரினேட் பண்ணது மேலே கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, ரெண்டு மூணு புதினா இலை, மல்லித்தூள் போட மறந்துட்டேன், அது கொஞ்சம் போட்டிருக்கேன். இப்போ நம்ம அடுப்பு ஆன் பண்ணிட்டேன். நம்ம கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். இந்த நேரத்தில் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நான் தண்ணியே விடலை. இதே நல்லா அந்த எண்ணெயிலே நான் அளவாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஆக்சுவலாக இந்த டிஷ்ஷுக்கு நல்லா அவங்க எண்ணெய் நிறைய விட்டு நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுப்பாங்க. நான் அப்படி பண்ணலை, ஹெல்த் ஆஸ்பெக்ட் கன்சிடர் பண்ணி. இப்போ இதை நான் தனியாக எடுத்து வச்சுட்டு இன்னொரு செட் வச்சுருக்கேன், அதையும் நான் ஃப்ரை பண்ணி எடுத்துடுறேன். நான் நான் எல்லா எண்ணெயில் அதை நான் வந்து குக் பண்ணி எடுத்துட்டேன். கொஞ்சமாக எண்ணெய் விட்டிங்கன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கோம் இப்போ, அதனால் கொஞ்சமாக முதல்ல எண்ணெய் விட்டு நீங்கள் அதை பொரித்து எடுத்துடலாம். கொஞ்சம் சோம்பு போட்டிருக்கேன். சோம்பு பொரிஞ்சு வரட்டும். ஆல்ரெடி உள்ள இஞ்சி பே இஞ்சி பூண்டு விழுதுல கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். பூண்டு ஃப்ரெஷ்ஷாக தட்டி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு காஞ்ச மிளகா, இதை வச்சு நல்லா அதை பரட்டி எடுத்துடலாம். ஆல்ரெடி இதில் உப்பு போட்டிருக்கோம், அதனால் தேவையில்லை. இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துடுச்சு. நான் இப்போ இந்த குக்குடு சிக்கன் திரும்ப இதில் போடுறேன். அப்படியே கொஞ்சம் எண்ணெய் இருக்கும், இதே நல்லா பெரட்டி விட்டுடலாம். நல்லா ஹோட்டலில் வைக்கிற மாதிரி ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு ஆனியன், அந்த சோம்போட வாசனை எல்லாம் சூப்பராக இருக்கும். முதையே நீங்கள் போட்டு குக் பண்ணுறதை விட லாஸ்ட் மினிட்ல இப்படி பண்ணிங்கன்னா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும்.
இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு ட்விஸ்ட் கொடுத்துடலாம். பாருங்க, நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். மல்லித்தழையை போட்டு ஒரு ட்விஸ்ட் கொடுத்துடலாம். நல்ல ஒரு சூப்பரான சிக்கன் ரோஸ்ட்டு, டிஃப்ரெண்ட்டான ச நல்ல ஃப்ளேவரில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ஒரு சூப்பரான டிஷ்ஷோடு மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Gravy செய்கிறதுக்கு நான் சிக்கனை கழுவி மஞ்சத்தூள் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். சோம்பு போட்டுக்கலாம். நான் ஹோல்சமாக அரைச்சி வச்சுருக்கிற மசாலா, பட்டை, சோம்பு, ஏலக்காய், கிராம்பு எல்லாம் போட்டது அது கொஞ்சம் போட்டுக்கிறேன். கொஞ்சம் இஞ்சி பூண்டு, சின்ன வெங்காயம், இதை நல்லா நம்ம வதக்கி எடுத்துடலாம்.